வணக்கம். இன்றைய செய்திகள். முதியவர்களின் வீடுகளில் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் திட்டத்தில் திமுகவினர் குறுக்கீடு செய்வதாக ரேஷன் ஊழியர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளில் ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை கடந்த மாதம் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை துவக்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் பயனாளிகளின் வீடுகளுக்கு மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் வாகனங்களில் உணவுப் பொருட்களை எடுத்துச் சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் விநியோகம் செய்கின்றனர். இவ்வாறு விநியோகம் செய்யும் போது திமுகவினர் குறுக்கீடு செய்வதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து ரேஷன் கடை ஊழியர்கள் கூறும்போது, வாகனத்தில் பொருட்களை எடுத்துச் சென்று தெருவில் நிறுத்தியதும் அந்த பகுதியைச் சேர்ந்த திமுகவினர் வந்து வட்டச் செயலர் வந்ததும் கொடுக்கலாம் என்கின்றனர். அவர் வந்து எந்தெந்த கார்டுதாரர்களின் வீட்டிற்கு பொருட்கள் வழங்க போறீங்க, அந்த பட்டியலை காட்டவும் என்கின்றனர். அதை தங்களின் மொபைல் போனில் போட்டோ எடுத்துவிட்டு, இவர் இந்த தெருவுக்கு உட்பட்ட கட்சியின் பூத் கமிட்டி நிர்வாகி, நீங்கள் பொருட்கள் எடுத்துச் செல்லும் போது இவரை உடன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கூறி ஒருவரை அனுப்புகிறார். அவர் எங்களை சுதந்திரமாக பணி செய்ய விடுவதில்லை. இது குறித்து கூட்டுறவு இணை பதிவாளரிடம் புகார் அளித்தும் பயனில்லை. எனவே வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தில் கட்சியினரின் குறுக்கீட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் தடுக்க வேண்டும் என்றும் ஊழியர்கள் கூறியுள்ளனர். பாமக தலைவராக அன்புமணியை தேர்தல் கமிஷன் அங்கீகரித்துள்ள நிலையில் பிரதமர் மோடியை சந்திக்க அக்கட்சியின் நிறுவ அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நேரம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசுக்கும் அவரது மகனும் அக்கட்சியின் தலைவருமான அன்புமணி ராமதாசுக்கும் இடையிலான மோதல் முடிவுக்கு வராததால் கட்சி இரண்டாக பிளவுபட்டுள்ளது. இருவரும் தனித்தனியே பொதுக்குழுவை கூட்டி நானே தலைவர் என அறிவித்தனர். கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்புமணி தலைமையில் நடந்த பொதுக்குழு தீர்மானத்தை தேர்தல் கமிஷன் ஏற்று ஏற்றுக்கொண்டு அவரை பாமக தலைவராக அங்கீகரித்து கடிதம் அனுப்பியுள்ளது. இதை ஏற்காத ராமதாஸ் தரப்பு நிர்வாகிகள் முரளிசங்கர் எம்எல்ஏ அருள் முரளிசங்கர் எம்எல்ஏ அருள், வழக்கறிஞர் அருள் சுவாமிநாதன் ஆகியோர் கடந்த பதினேழாம் தேதி டெல்லியில் தலைமை தேர்தல் கமிஷனரை சந்தித்தனர். பாமக தலைவராக அன்புமணியை அங்கீகரித்ததை திரும்பப் பெற வேண்டும், பாமக தலைமை அலுவலகமாக தைலாபுரம் முகவரியை மாற்ற வேண்டும், தைலாபுரம் முகவரியை ஏற்க வேண்டும் என கோரி மனு அளித்தனர். இதையடுத்து பிரச்சனையை நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்ல ராமதாஸ் தரப்பு தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. அன்புமணிக்கு பாஜக மேலிடம் முழு ஆதரவளிப்பதால் அவரை தேர்தல் கமிஷன் அங்கீகரித்துள்ளது. எனவே பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து பேசினால் மத்திய அரசு மற்றும் தேர்தல் கமிஷனின் ஆதரவு அன்புமணிக்கு கிடைக்காமல் செய்துவிடலாம் என ராமதாசுக்கு அவரது ஆதரவாளர்கள் ஆலோசனை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியை சந்திக்க மருத்துவர் ராமதாஸ் நேரம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மருந்து கடைகளில் ஏற்கனவே இருப்பில் உள்ள மருந்துகளையும் ஐந்து சதவீத வரியின் கீழ் குறைந்த விலைக்கு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வாங்கிக் கொள்ளலாம் என்று இந்திய மருந்து உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அதன் தலைவர் ஜே ஜெயசீலன் கூறும்போது, மக்கள் வாங்கும் அனைத்து மருந்துகளும் தற்போது ஐந்து சதவீத வரி விதிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஏற்கனவே விலை அச்சிடப்பட்ட மருந்து அட்டைகளில் மீண்டும் புதிய விலையை ஒட்டுவது இயலாத காரியம். அந்த மருந்துகளை புதிய வரி விதிப்பின்படி குறைந்த விலையில் மக்களுக்கு வழங்க முடியும். அதனை எவ்வாறு செயல்படுத்துவது? ஏற்கனவே உள்ள வரி நடைமுறையில் கொள்முதல் செய்த மருந்துகளை குறைந்த விலையில் விற்றால் ஏற்படும் இழப்பை எவ்வாறு ஈடுகட்டுவது என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பல்வேறு அறிவுறுத்தல்களும் பரிந்துரைகளும் மருந்து விற்பனையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. எனவே மக்களுக்கு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வரி சலுகை பலன்கள் கிடைப்பதில் எந்த தடையும் இருக்காது. இருப்பில் உள்ள மருந்துகளை வாங்கினாலும் அதனை ஐந்து சதவீத வரியின் கீழ் வழங்குமாறு வாடிக்கையாளர்கள் உரிமையுடன் கேட்கலாம் என்று கூறியுள்ளார். தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள், தென் மாவட்டங்களில் சில இடங்களில் இன்றும் நாளையும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் சில இடங்களில் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர்களை நியமிப்பது தொடர்பாக கட்டுப்பாடுகள் விதித்ததற்கான காரணம் குறித்து தமிழக அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் சிவகிரியில் உள்ள ஒரு நடுநிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடத்தை நிரப்ப துவக்க கல்வி அலுவலர் அனுமதி மறுத்தார். அதை ரத்து செய்து அனுமதி வழங்க உத்தரவிடக் கோரி பள்ளி நிர்வாகம் உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் செய்தது. இதை நீதிபதி பி டி ஆஷா விசாரித்தார். அப்போது மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் ரகதீஷ்குமார் ஆஜரானார். பின்னர் நீதிபதி பிறப்பித்த உத்தரவில், ஒரு பள்ளியில் குறைந்தபட்சம் இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் இருந்தால் மட்டுமே உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் அனுமதிக்கப்படும் என கூறி அரசு வரம்பு விதித்திருப்பது ஆச்சரியமாகவும் கவலையளிப்பதாகவும் இருக்கிறது. குழந்தைகள் ஆன்லைன் விளையாட்டுகளில் ஈடுபடுகின்றனர். இது அவர்களின் உடல்நிலையை மட்டுமல்ல மனநிலையையும் பாதிக்கிறது. நீரிழிவு, மனச்சோர்வு அதிகரிக்கிறது. சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டிருக்க சுறுசுறுப்பாக உடலை வைத்துக் கொள்ள வேண்டியுள்ளது. பள்ளிகளுக்குரிய பாடத்திட்டத்தில் உடற்கல்வி மற்றும் ஆரோக்கிய கல்விக்கு தினமும் இரண்டு பாட வேளைகள் என குறிப்பிட்டுள்ளதாக மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். அப்படி இருக்க அரசு விதித்த கட்டுப்பாடு பொருத்தமற்றதாக தோன்றுகிறது. பள்ளிக்கல்வித்துறையின் முடிவு விசித்திரமாக உள்ளது. உடற்கல்வி இல்லையெனில் ஒரு குழந்தையின் ஒட்டுமொத்த வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்படும். அரசு பள்ளி, உதவி பெறும், உதவி பெறாத மற்றும் நகராட்சி பள்ளி உள்ளிட்ட அனைத்து பள்ளிகளிலும் உடற்கல்வி ஆசிரியர்களை நியமிப்பது தொடர்பான கொள்கை மற்றும் கட்டுப்பாடு விதிக்க காரணம் குறித்து பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அக்டோபர் பத்தாம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.